வணக்கம் தோழர்களே. நாம் எல்லாரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நம்ம தளபதி விஜய்க்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுல மகிழ்ச்சியாக இருக்கிறோம். ஆனால் அதுக்கு வந்து வாக்காளர் அட்டை ரொம்ப அவசியம். நம்ம இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாக்காளர் அட்டையெல்லாம் சரிபார்க்க போகிறாங்க. அதாவது அந்தந்த வாக்காளர் அட்டையில் உள்ள அட்ரஸில் அந்தந்த வாக்காளர்கள் குடியிருக்காங்களாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக இந்த மாதத்துலேருந்து அடுத்த மாதம் வரைக்கும் வீடு வீடாக வர்றாங்க. நீங்கள் வேறு அட்ரஸுக்கு மாறி போயிருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலைக்கு போயிருந்தால் கூட அவங்க வந்து உங்ககிட்ட வந்து கையெழுத்து வாங்க முடியலைன்னா உங்கள் வாக்காளர் அட்டை கேன்சல் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம தளபதி சொந்தங்கள் என்ன பண்ணணும்னா, அந்தந்த பூத்து, நீங்கள் ஓட்டு போடுற பூத்துக்குன்னு ஒரு அதிகாரி இருக்கிறாங்க. அவங்களோட காண்டாக்ட் நம்பரை எப்படி எடுக்கலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அந்த நம்பரை தொடர்பு கொண்டு அவங்கள நேரில் சந்தித்து அப்ளிகேஷன் ஃபார்மை வாங்கி நாமளே ஃபில்லப் பண்ணி கொடுத்துட்டோன்னா நம்ம வாக்காளர் அட்டையை யாரும் கேன்சல் பண்ண முடியாது. அதை எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம், பாருங்கள்.
கூகுளில் பிஎல்ஓன்னு சர்ச் பண்ணுங்கள். கொஞ்சமாக கீழே வந்தீங்கன்னா Government of Tamil Nadu B L O contact details, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி காலம் ஓப்பன் ஆகிரும். டிஸ்ட்ரிக்ட் நேமு, உங்கள் வாக்காளர் அட்டையில் என்ன டிஸ்ட்ரிக்கோ அதை கிளிக் பண்ணுங்கள். என்ன தொகுதி, அசம்பிளி நேம் என்ன தொகுதியோ அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் என்ன வாக்குச்சாவடியோ அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்துடும், அட்ரஸ் எல்லாமே வந்துடும். அந்த அதிகாரியோட உங்களை தொடர்பு கொண்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் வாக்காளர் அட்டை கேன்சல் பண்ண முடியாது. கடைசி டேட்டு மற்றும் மற்ற விவரங்களை தெரிந்து கொள்ள நம்மளோட முழு வீடியோ ஒன்று அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை கண்டிப்பாக போய் பாருங்கள் தோழர்களே. நன்றி.
ஆமாம், இந்த ஃபார்மை நாம் ஃபில்லப் பண்ணி கொடுத்தாச்சுன்னா நம்ம வாக்காளர் அட்டை கேன்சல் ஆகாது. மேலும் முழு விவரம் தெரிய நம்ம லாங் வீடியோ ஒன்று, பெரிய வீடியோ ஒன்று போட்டிருக்கோம், அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை போய் பாருங்கள். நன்றி தோழர்களே.